ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சம் பாருங்கள். இது வந்து நம்ம குரூப் 2ல் கேட்டது. ஸோ இப்படி ஒரு பெரிய நம்பர் கொடுத்துட்டு அது வந்து எதால் டிவைட் ஆகும் சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இங்கே ஆப்ஷனில் வந்து 3 11 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபுல் நம்பருமே 3ஆல் டிவைட் ஆகுதா, இல்லாட்டினா 11ஆல் டிவைட் ஆகுதா, இல்லாட்டினா ரெண்டாலையுமே டிவைட் ஆகுதான்னு சொல்லிட்டு தான் செக் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம டிவைட் பண்ணி பார்த்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு ஷார்ட்கட் வந்து இருக்குது. ஸோ ஒரு நம்பர் வந்து 3ஆல் டிவைட் ஆகணும் இருக்குன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா டிஜிட்டையும் ஆட் பண்ணிவிட்டு வர ரிசல்ட் 3ஆல் டிவைட் ஆச்சுன்னா அந்த ஹோல் நம்பருமே 3ஆல் டிவைட் ஆகும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்களா, அதை அப்படியே எடுத்துக்கலாம். 5, 10, 15, 20, 25, 30, 35. ஸோ 35 நம்மளுக்கு என்ன பண்ணாது, 3ஆல் டிவைட் ஆகாது. ஸோ இந்த நம்பர் ஃபுல்லாகவுமே 3ஆல் டிவைட் ஆகாது. 11ஆல் டிவைட் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ நம்ம ஆட் பிளேஸ் ஈவன் பிளேஸ் தனித்தனியாக நம்பரை வந்து கூட்டணும். இப்போ ஆட் பிளேஸ்னால் என்னது, ஃபஸ்ட்லேருந்து கூட எடுத்துக்கலாம். ஸோ 1 2, இது வந்து 2, இது 3. அப்போ 1 3 தான் ஆட் பிளேஸ். அதுக்கப்புறம் 5, அதாவது ஒரு நம்பர் விட்டு விட்டு ஆட் பண்ணணும். ஸோ அப்போ இந்த மாதிரி இந்த மார்க் பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் விட்டு விட்டு ஆட் பண்ணும்போது ஆட் பிளேஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 19 வருது. ஈவன் பிளேஸில் இருக்கக்கூடிய நம்பர் எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 16 வருது. என்ன அர்த்தம் அப்படின்னா ரெண்டுமே சேமாக வந்துச்சு அப்படின்னா அது நம்மளுக்கு என்ன பண்ணும், 11ஆல் டிவைட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் வந்து 11ஆல் டிவைட் ஆகக்கூடிய நம்பராக வந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்மளுக்கு என்ன பண்ணும், 11ஆல் டிவைட் ஆகும். ஸோ இங்கே 19 16 வருது, சேமாக வரல. அது டிஃப்ரென்ஸ் வந்து 3 வர்றதுனால இந்த நம்பர் 11ஆலையும் டிவைட் ஆகாது. ஸோ இப்போ ஆன்சர் வந்து 11ஆலையும் வகுப்படாது, 3ஆலையும் என்ன செய்யாது, 3 வகுப்படாது. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்தல கேள்வி கேட்டால் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.